Hello friends, welcome to Bismi Samayal. இன்னைக்கு வீடியோவில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ரொம்ப ரொம்ப ப்ராக்டிக்கலான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இதில் நான் சொல்லியிருக்க ஒவ்வொரு டிப்ஸுமே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும். உங்களோட டெய்லி வேலைகளை சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம சாம்பார் ரசத்துக்கெல்லாம் சைட் டிஷ் வந்து உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணுவோம் இல்லையா? இந்த உருளைக்கிழங்கு வறுவல் வந்து நிறைய பேருக்கு கிறிஸ்பியாக இருக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க. அப்படியே கிறிஸ்பியாக இருந்தாலும் கூட சூடாக இருக்கும்போது கிறிஸ்பியாக இருக்கும். இதுவே நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸ்லலாம் பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிட்டோம் அப்படின்னா ஆறுனதுக்கப்புறமா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு ரொம்ப சாஃப்டாக சொத சொதன்னு இருக்கும். ஸோ உங்களுக்கு உருளைக்கிழங்கு வறுவல் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. உருளைக்கிழங்கு வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணதுக்கு அப்புறமா இதை வந்து பாத்திரத்தில் போட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி இதை ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் போட்டுட்டு இதில் நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து நார்மல் வாட்டரை விட கொஞ்சம் சில்லுன்னு ஐஸ் வாட்டராக இருந்ததுன்னா ரொம்பவே நல்லது. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை போட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியிலேயே நம்ம அலசும் போது இந்த உருளைக்கிழங்கோட மேல் பகுதியில் இருக்கிற மாவு பொருட்கள் எல்லாமே இந்த தண்ணியிலேயே போயிடும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து வறுவல் பண்ணிங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். இந்த அளவுக்கு நல்லா அலசுனதுக்கு அப்புறமா நான் உருளைக்கிழங்கை வெளியில் எடுத்துக்கிறேன். அப்படி இல்லைன்னா இதுலேயே நீங்கள் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு போட்டு ஊற விட்டுறலாம். எல்லாத்தையும் எடுத்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரத்தோட அடியில் வெள்ளையாக ஒரு லேயரே படிஞ்சிருக்கும். அதே மாதிரி நீங்கள் வறுவல் பண்ணும்போது இந்த உருளைக்கிழங்கோடையே மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பெல்லாம் சேர்க்கிறத விட வெறுமனே இதை ஃபஸ்ட்டு எண்ணெயில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு வந்து ஒரு பாதி அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பெல்லாம் சேர்த்து ஃப்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். பெரியவங்க, வயசானவங்க எல்லாருக்குமே இந்த ஊசியில் நூல் கோக்குறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி தான் கோக்கணும். அவ்வளோ ஈஸியாக கோக்க முடியாது. இல்லை நம்ம வீட்டில் வேறு யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களோட உதவியை தான் நம்ம எப்பவுமே கேட்குற மாதிரி இருக்கும். ஐம்பது அறுபது வயசில் இருக்கிற யாராக இருந்தாலும் எவ்வளோ திக்கான நூலாக இருந்தாலும் சரி ஒரு அஞ்சே செகண்டில் டக்குன்னு கோர்த்து முடிச்சிடலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கிற தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காவை நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல, இதில் இருக்கக்கூடிய நாரை தான் யூஸ் பண்ண போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நல்லா திக்கான நார், மெல்லிசான நார்னு நிறைய இருக்கும். உங்கள் ஊசிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து நார் எடுத்துக்கோங்க. ஊசியோட ஓட்டை வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் மெல்லிசான நாராக பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த நாரை வந்து லைட்டாக நகத்தை வச்சு கேட்டிங்க அப்படின்னா இன்னும் மெல்லிசாவும் ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம ரெண்டாக மடக்கிக்கலாம். இப்போது இந்த நாரை நம்ம ஊசி வழியாக விட்டு கோர்த்துக்கலாம். நூல் வந்து ஸ்டிஃபாக இல்லாததுனால நமக்கு கோர்க்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த பக்கம் இந்த பக்கம் போகும். ஆனால் இந்த நார் வந்து ஸ்டிஃபாக இருக்கிறதுனால டக்குனே கோத்துடலாம்.
இப்போது இந்த நாரில் நம்ம கோர்க்க வேண்டிய நூலை உள்ளே விட்டு இழுத்துக்கலாம். இதை வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்து இந்த நாரை மட்டும் நம்ம வெளியில் இழுத்துட்டோம் அப்படின்னா நூல் வந்து ஊசியில் ஈஸியாக கோர்த்துரும். உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு நீங்கள் இந்த டிப்பை சொல்லிக் கொடுங்க, உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஸோ இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக ப்ரெஷர் குக்கர் இருக்கும். ஸோ ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த குக்கர்லேருந்து நமக்கு சரியாகவே விசில் வராது. ஸோ இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சமைக்கும் போது சில சமயங்களில் பருப்பு தண்ணியெல்லாம் வெளியில் வந்து தெரிக்கும், ஃபுட் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் வெளியில் வரும் இல்லையா? ஸோ அது ஃபுல்லாகவே இந்த குக்கரோட வெயிட்டில் சேர்ந்து ஃபுல்லாக அடைச்சிக்கும். ஸோ ஒவ்வொரு தடவை யூஸ் பண்ணி முடிச்சிட்டுமே இதை நம்ம ப்ராப்பராக க்ளீன் பண்ணணும். இந்த வெயிட்டை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு. இதை வந்து நம்ம தனித்தனியாக கலட்டி எடுத்துக்கலாம். லைட்டாக திருப்புனாலே ஈஸியாக வந்துடும். இந்த பவுலில் நான் வந்து சுடு தண்ணி எடுத்திருக்கேன். நல்லா கொதிக்கிற தண்ணியாக தான் எடுத்திருக்கேன். கூடவே வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆப்ப சோடா சேர்த்துருக்கேன். இப்போ இதில் நம்ம குக்கர் வெயிட்டை உள்ளே போட்டுட்டு லைட்டாக கலந்து விட்டாலே பேக்கிங் சோடா ஃபுல்லாக கரைஞ்சிரும். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா ஊற விட்டுருங்க. இதில் நம்ம வந்து சுடு தண்ணி பேக்கிங் சோடாலாம் சேர்த்துருக்கிறதுனால இதில் படிச்சிருக்க அழுக்கு எல்லாமே ஈஸியாக கலண்டு வந்துடும். ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா சின்ன டூத் ப்ரஷ் வச்சு எல்லா இடத்துலையுமே நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. ஸோ ஈஸியாகவே உங்களுக்கு வந்துடும். அடுத்து இதை எப்பயும் போல் டிஷ்வாஷர் போட்டு நல்லா கழுவி எடுத்துட்டிங்கன்னா குக்கரோட வெயிட் வந்து உங்களுக்கு நல்லா நீட்டாக பளிச்சுன்னு வந்துடும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து மாதத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா இதில் ஃபுட் பார்ட்டிகல்ஸ் எதுவுமே அடைக்காமல் குக்கரும் நமக்கு சூப்பராக ஒர்க் ஆகும். அதே மாதிரி நல்லா நீட்டாக ரொம்ப வருஷத்துக்கு மெயின்டைன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி நிறைய ரப்பர் பேண்ட் இருக்கும். நம்ம ஏதாவது மளிகை சாமானோ இல்லை மற்ற பொருட்களோ வாங்குகிறோம் அப்படின்னா மீதி இருக்கிறத பாக்கெட்லேயே வச்சு இந்த ரப்பர் பேண்டை போட்டு அப்படியே கட்டி வச்சிருவோம். என்ன ஒரு பிரச்சனைனா இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் எல்லாமே கொஞ்சம் நாள் ஆனதுக்கப்புறமா ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கிட்டு கையில் தொட முடியாத மாதிரி ரொம்ப பிசு பிசுன்னு இருக்கும். அடுத்து நம்ம வந்து யூஸ் பண்ண முடியாமல் அப்படியே கீழே தான் தூக்கி போடுவோம். ஸோ எவ்வளோ நாள் ஆனாலும் சரி இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் எல்லாம் ஒன்றோடு ஒன்று ஒட்டவே கூடாது, கொஞ்சம் கூட பிசு பிசுன்னு ஆகக்கூடாது அப்படின்னா இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா இந்த சிலிக்கா ஜெல் தான். இதை பார்க்கும்போதே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம புதுசாக ஏதாவது ஹேண்ட்பேக் இல்லை ஸ்கூல் பேக் வாங்கும் போதும் செப்பல் ஷூஸ் எல்லாம் வாங்கும் போதும் அதுக்குள்ளே போட்டு தருவாங்க. இந்த சிலிக்கா ஜெல்லோட தன்மை என்ன அப்படின்னா அந்த இடத்துல ஏதாவது ஒரு ஈரப்பதம் இருந்தது அப்படின்னா அதை கம்ப்ளீட்டாக உறிஞ்சிட்டு அந்த இடத்தையே நல்லா ட்ரையாக வச்சுக்கும். அதுக்காக யூஸ் பண்ணுறது தான் இந்த சிலிக்கா ஜெல். இதை நம்ம வந்து ரப்பர் பேண்ட் வச்சுருக்க டப்பாவில் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா ரப்பர் பேண்ட் வந்து பிசு பிசுன்னு ஆகாது, நல்லா ட்ரையாகவே தான் இருக்கும். எவ்வளோ நாள் ஆனதுக்கப்புறமா நீங்கள் பார்த்தாலும் சரி எப்படி வச்சிங்களோ அப்படியே நல்லா ட்ரையாக ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக இருக்கும்.
ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இங்கே நான் வந்து ஷூஸ் தான் எடுத்திருக்கேன். நல்ல வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ குட்டீஸ் எல்லாமே ஸ்கூலுக்கு ஷூ போட்டுட்டு போனாங்க அப்படின்னா காலுக்குள்ளே ஃபுல்லாகவே நல்லா வேர்த்து வேர்த்து ஷூ ஃபுல்லாகவே நல்ல ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். எந்த ஷூவாக இருந்தாலும் சரி, பேட் ஸ்மெல் வந்து கொஞ்சம் கூட வராமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இங்கே நான் வந்து டீ பேக் தான் எடுத்திருக்கேன். நம்ம டிப்டிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த பேக் தான் இது. வந்து க்ரீன் டீயோடது. நான் வாங்கி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, சுத்தமாக யூஸ் பண்ணவே இல்லை. ஸோ இப்போ வந்து வேஸ்ட்டாக தான் இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணிக்க போகிறேன். நீங்களும் இந்த மாதிரி டீ பேக் தான் யூஸ் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் டெய்லி காலையில் டீ எல்லாம் போடுவீங்கல்ல, ஸோ வடிகட்டினதுக்கு அப்புறமா அந்த டீ தூளை ஒரு தடவை தண்ணியில் நல்லா கழுவி காய வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ குட்டீஸ் வந்து ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறமா இந்த டீ பேக்கை நம்ம ஷூக்குள்ளே போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா இது வந்து ஷூவில் இருக்கக்கூடிய பேட் ஸ்மெல் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக எடுத்துரும். ஸோ அடுத்த நாள் காலையில் ஸ்கூலுக்கு போகும்போது இந்த டீ பேக்கை மட்டும் வெளியில் எடுத்துட்டு எப்பயும் போல் ஷூவை மாட்டிக்கலாம். அடுத்து ஈவினிங் வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே உள்ளே வச்சுக்கலாம். இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு நாளும் செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா ஷூலேருந்து வரக்கூடிய பேட் ஸ்மெல் வந்து உங்களுக்கு சுத்தமாக வரவே வராது. ஷூக்கு மட்டும் இல்லை, ஷூ வச்சுருக்க கபோர்ட்லேயும் நீங்கள் இதே மாதிரி ரெண்டு மூணு டீ பேக்கை போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஷூ செப்பல்ஸ்லேருந்து வரக்கூடிய வேர்வை ஸ்மெல் உங்களுக்கு சுத்தமாக வராமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம சமையலுக்கு புளியெல்லாம் கரைச்சி ஊற்றுனது போக மீதி வந்து அந்த நார் சக்கையெல்லாம் அப்படியே இருக்கும் இல்லையா? ஸோ இதுலேயும் நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் புளி இருக்கும். இதை வந்து நம்ம அப்படியே வேஸ்ட்டாக கீழே தூக்கி போட்டுறாம வேறு எந்த விஷயத்துக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாங்கிறத பார்க்கலாம். எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக காப்பர் பாத்திரம் வந்து இருக்கும் இல்லையா? காப்பரில் வந்து டம்ளர், ஜக்கு இல்லை கிண்ணம் ஏதாவது ஒன்று இருக்கும். ஸோ அந்த காப்பர் பாத்திரத்தை க்ளீன் பண்ணுறதுக்கு தான் நம்ம இந்த புளியை யூஸ் பண்ண போகிறோம். என்கிட்ட அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இந்த பாத்திரத்தோட அடியில் காப்பர் இருக்குது. ஸோ இதை வந்து நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டுறேன். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு தூவிக்கலாம். தோல் உப்பு இல்லை கல்லுப்பு எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த புளியை வச்சு இது ஃபுல்லாகவே நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் புளியும் உப்பும் பட்ட உடனேவே அந்த கலர் வந்து எப்படி மாறுது பாருங்க. இது வந்து நான் அடுப்பில் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்க பாத்திரம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்றதுனால இதில் வந்து கரை எல்லாமே ரொம்ப ஸ்டெப்பான படிஞ்சிருக்கும். ஸோ கொஞ்சம் அழுத்தி தான் தேய்க்கணும். இதுவே டம்ளர் கிண்ணமாக இருந்துச்சுன்னா டக்குன்னு உங்களுக்கு பளிச்சுன்னு வந்துடும். இல்லை அப்படின்னா எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இதை வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஊற விட்டுருங்க. நல்லா ஊறினதுக்கு அப்புறமா இந்த கரை எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக கலண்டு வரும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு தேய்ச்சி காட்டுறேன். எவ்வளோ ஈஸியாக போகுது பாருங்க. ஸோ முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து இதை எப்பயும் போல் சோப் போட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ பாத்திரம் எவ்வளோ பளிச்சுன்னு வந்திருக்கு பாருங்க. நம்ம கரைச்சிட்டு வேஸ்ட்டாக கீழே தூக்கி போடக்கூடிய புளியை வச்சு தான் நான் இதை க்ளீன் பண்ணியிருக்கேன். எவ்வளோ சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது பாருங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஸ்வீட் செய்கிறதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம்.
ஒரு பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். இது கூட சுகர் எடுத்த அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா சூடு பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த சுகர் எல்லாமே நல்லா கரைஞ்சி வரணும். இந்த ஸ்வீட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு சுகர் சிரப்புக்கு கம்பி பதம் எதுவும் தேவையில்லை. சுகர் எல்லாமே நல்லா கரைஞ்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சா போதும். அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா லைட்டாக பிசுபிசுப்பு தன்மை வரும். அப்போது நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சுகர் சிரப் வந்து நல்லா கொதிச்சு இந்த மாதிரி வந்திருக்கு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம ஸ்வீட் செய்கிறதுக்கு தேவையான மாவு ரெடி பண்ணிக்கலாம். இங்கே ஒரு மிக்சிங் பவுல் வச்சுருக்கேன். இதில் தான் நம்ம ஸ்வீட்க்கு தேவையான மாவை ரெடி பண்ண போகிறோம். இதில் ஒரு முட்டை சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த முட்டையும் சுகரையும் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். சுகர் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய துகள்களாக இருந்துச்சுன்னா மிக்சியில் சேர்த்து லைட்டாக பவுடர் பண்ணிவிட்டு சேர்த்துக்கங்க. சுகர் வந்து கொஞ்சம் சின்ன துகள்களாக இருந்துச்சுன்னா முட்டையோடு சேர்த்து அடிக்கும் போதே நல்லா கரைஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதோட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்ககிட்ட பால் பவுடர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா கெட்டியாக இருக்கிற பால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க, கரெக்டாக இருக்கும். கூடவே கொஞ்சமாக குக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். இது வந்து நம்ம சாதாரணமாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆப்ப சோடா. இப்போது இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்த பால் பவுடர், நெய் எல்லாமே முட்டையோடு சேர்ந்து நல்லா கலந்துருச்சு. இப்போ இதோட நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பதத்தில் நல்லா சாஃப்டாக இருக்கணும். மாவு இந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்தால் தான் நம்ம திரட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது இந்த மாவை வந்து நம்ம சப்பாத்தி கட்டையில் வச்சு திரட்டிடலாம். அதுக்கு முன்னாடி மாவு ஒட்டாமல் இருக்கிறதுக்காக சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போது இதை வந்து நம்ம நல்லா திரட்டிக்கலாம். நம்ம நெய் தடவிருந்ததுனால இந்த மாதிரி ஒட்டாமல் ஈஸியாக எடுக்க வரும். இந்த மாதிரி எடுத்து எடுத்து விட்டும் நீங்கள் பரத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரே பக்கமாகவே வச்சும் நீங்கள் பரத்திக்கலாம், ஈஸியாக எடுக்க வரும். ரொம்ப மெல்லிசாவும் பரத்திடாமல் ரொம்ப தடிமனாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் பரத்திக்கோங்க. இப்போது நமக்கு தேவையான ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். ஓரங்கள் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போது இது எல்லாத்தையும் நம்ம ஈவனாக கட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் சின்ன சைஸில் தான் கட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நம்ம சப்பாத்தி கட்டையில் நெய் அப்ளை பண்ணியிருந்ததுனால நல்லா ஈஸியாக எடுக்க வருது பாருங்கள். இப்போது இது எல்லாத்தையும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் கடாய் நல்லா சூடானதும் அதில் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறத ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துடலாம். இது ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெய் வந்து ரொம்ப ஹை டெம்பரேச்சரில் இருக்கக்கூடாது, மீடியம் டெம்பரேச்சரில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து ரொம்ப ஹை டெம்பரேச்சரில் இருந்ததுன்னா இதை நம்ம உள்ளே சேர்த்ததும் டக்குன்னு கரிஞ்சிரும். ரொம்ப கம்மியான டெம்பரேச்சரில் இருந்ததுன்னா சரியாக வேகாது. ஸோ எப்போவுமே மீடியம் டெம்பரேச்சரில் இருக்க மாதிரி இதை நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இதை வந்து ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு ஈவனாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே கலரில் வெந்திருக்கு. இப்போ நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். இப்போ ஃப்ரை பண்ணதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சுகர் சிரப்பில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி இதை வந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இதை வந்து நம்ம சுகர் சிரப்போடு சேர்த்து நல்லா சூடு பண்ணும்போது அந்த சுகர் சிரப் எல்லாமே இந்த ஸ்வீட்குள்ளே இறங்கி நல்லா சாஃப்டாகவும் ஜூஸியாகவும் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி இந்த சுகர் சிரப்பில் சேர்த்துட்டேன். இது வந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சாஃப்டான நல்ல ஜூஸியான கோதுமை மாவு வச்சு செஞ்ச ஸ்வீட் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதிலிருந்து ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Bismi Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.